நம்ம தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் அப்பா அவர்கள் வந்து தமிழ்நாட்டோட மக்கள் எல்லாரும் அவர் அப்பா அப்பான்னு கூப்பிடுறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. நீங்க எப்படி கூப்பிடுறீங்க அவரை?
யாருக்கு அப்பா அவரு? உதயநிதிக்கு அப்பா அவரு. எங்களுக்கெல்லாம் ஏன் அவர் அப்பா வர்றாரு? நாங்கள் ஏன் அவர் அப்பான்னு கூப்பிடணும்? அங்கங்கே பெத்த பிள்ளைங்கள அப்பா அப்பான்னு கூப்பிடுறத யோசிக்கிறாங்க. இவர் யார்? இவர் ஒரு முதலமைச்சர். இவர் எதுக்கு நம்ம அப்பான்னு கூப்பிடணும்? அவர் முதலமைச்சர், அவ்வளோதான், வேறு ஒன்றும் கிடையாது.
இளைஞர்களுக்கு நிறைய நன்மைகள் செஞ்சனால எல்லாரும் அவர் அப்பாவா பாக்குறாங்க. அது ரொம்ப பெருமையா இருக்குன்னு சொல்றாங்க.
இளைஞர்களுக்கு நல்லது நிறைய செஞ்சுருந்தாருன்னா அவர் மக்கள் பிரதிநிதி, மக்களுக்கு செய்து தான் ஆகணும். அது மக்கள் வரி பணத்துலேருந்து செய்துக்கிட்டு இருக்காரு. அவர் ஒன்றும் சொந்த பணத்தில் வந்து செய்யலையே அவர் அப்பான்னு கூப்பிட்றதுக்கு.
அதாவது அப்பா அப்பான்னு சொல்கிறீங்க, ஒரு டெய்லி பேப்பரை பார்க்குறோம். இங்கே கற்பழிப்பு, அங்கே கற்பழிப்பு, இங்கே கொலை, அங்கே கொலை, இதனால் இது வருது. மக்கள் வந்து சாதாரண மனநிலை கூட மாறி போகுது. மது மது மது, எங்கே பார்த்தாலும் மது தான். மதுவால் இவ்வளோ கேடு வருது நல்லா தெரியுது. கடையை கம்மி பண்ணாங்க, கம்மி பண்ணால் வசூல் ஒன்றும் கம்மியாகலையே, அது ஏறிட்டு தானே இருக்குது, அது ஒன்றும் கம்மியாகல. எது இந்த மதுவால் என்ன பிரயோஜனம் இருக்குது? நீ இலவசம் கொடுங்க, இலவசம் கொடுக்காம மது முதல்ல கண்ட்ரோல் பண்ணுங்க, அதுக்குண்டான தரத்தை இது பண்ணுங்க, அதுக்குண்டான எல்லாத்தையும் வேல்யூவேஷன் பண்ணுங்க. குடிக்கிறது தப்புன்னு இல்லை, ஆனால் இதனால் எவ்வளோ பாதிக்கப்படுறாங்க, அதுக்குண்டான வழிமுறை பண்ணணும். அது ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. அந்த மதுவால் எவ்வளோ பிரச்சனை வருது நீங்கள் பாருங்க. இங்கே பாலியல் தொல்லை, அங்கே பாலியல் தொல்லை, அவன் குடிச்சிட்டு குடிச்சிட்டு தான் இருக்கான். 10 கடை 2 கடை கம்மி பண்ணி மீதி 8 கடை இருக்குது. அந்த 10 கடை வசூல் தான் ஆகிருக்குது. டைமிங் என்ன பண்ணால் 24 ஹவர்ஸ் சரக்கு இருக்குது. நீங்கள் கம்மி பண்ண தேவையே இல்லை. இது எவ்வளோ ப்ரெஸ்ஸு போடுறான், எவ்வளோ நியூஸில் வருது. இதை பார்த்தீங்கன்னா ஐயோ நம்ம புள்ள இது மாதிரி கஷ்டப்படுது அப்படின்னு உடனே அப்பான்னு அதை முடிவு எடுத்திருப்பீங்கல்ல. அப்பா அப்பா நீங்கள் சொல்கிறீங்க. இந்த சின்ன பசங்களாம் குடிக்குது, அது வயசான குடிக்கிறாங்க, மன அழுத்தத்தை குடிக்கிறாங்க, அது ஓகே. இந்த சின்ன பசங்கள்லாம் குடிக்குது. அப்போ அதுக்கெல்லாம் என்ன வரைமுறை பண்ணி ஒரு அப்பா அப்படி தான் பண்ணுவாங்களா?
அவரை நம்ம ஏன் ஃபஸ்ட்டு அப்பான்னு கூப்பிடணும்? அவர் நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காரு ஃபஸ்ட்டு? நம்ம ஏன் ஃபஸ்ட்டு அவர் அப்பான்னு கூப்பிடணும்?
நிறைய பண்ணிட்டு இருக்காரு.
நிறைய பண்ணியிருக்காருன்னா அவருக்கு அவர் பண்ணின்னு இருக்காரு. நம்மளுக்கு என்ன பண்ணியிருக்காரு? மக்களுக்கு என்ன பண்ணியிருக்காரு? இது வரைக்கும் இளைஞர்கள்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காரு? இது வரைக்கும் எதுவும் பண்ணது இல்லையே.
எல்லாம் சந்தோஷமா இருக்கீங்கன்னு சொல்லியிருக்காருல முதல்வர்.
சந்தோஷமா இருக்கிறவனும் இருக்கிறானுங்க. எங்களை மாதிரி இல்லாதப்பட்ட மக்கள் எங்கே சந்தோஷமா இருக்காங்க? அவர் அவருக்கு பெருமைக்கோசரம் அவர் சொல்லி நிற்கிறாரு. நாங்கள் யாரும் வாய் திறந்து சொல்லலை.
வயசுல மூத்தவர் ஒரு வயசு மரியாதைக்காக அப்பான்னு நீங்க சொல்லலாம்ல.
அவர் எப்படின்னா நாங்கள் அப்பான்னு நாங்கள் ஏன்னா சொல்லணும்? நாங்கள் ஏதோ சரி அண்ணான்னு சொல்லலாம், இல்லை வயசானவர்கள்னு சொல்லிட்டு போகலாம். நாங்கள் ஏன் அப்பான்னு சொல்லணும்? நாங்கள் எங்கள் அப்பாவை தவிர வேறு யாரையும் அப்பான்னு இது வரைக்கும் சொன்னது கிடையாது. அதாவது ஒரு அப்பா ஸ்தானத்தில் இருந்தாங்கனாக்கா வச்சுங்க, இப்போ இளைஞர்கள் எல்லாருமே கெட்டு போயிட்டு இருக்காங்க. அதை வந்து கண்ணிக்கற்கால பார்க்குறீங்களா, அதுக்கேற்ற மாதிரி நீ அதுக்கான நடவடிக்கை எடுத்தாங்கன்னா உங்களை எல்லாருமே அப்பான்னு கூப்பிடுவாங்க. இப்போ பசங்க கெட்டு போகிறதுக்கான காரணமே அவர் என்ன சொல்ல, அப்புறம் எப்படி அப்பான்னு கூப்பிடுவாங்க?
அவர் அந்த போஸ்டிங் முதலமைச்சர் அவ்வளோதான் பார்க்குறோம். அப்பாவெல்லாம் நாங்கள் நினைக்கல.
ஏன் அப்படி சொல்றீங்க?
அவர் அந்தளவுக்கு எங்களுக்கு பெண் குழந்தைங்களுக்கு எங்களுக்கு எதுவும் செஞ்ச மாதிரி தெரியலையே. அப்படி எதுவும் பண்ண மாதிரி எனக்கு தெரியல.
எல்லாம் நினைச்சதெல்லாம் செஞ்சு அப்பாவை பார்ப்பீங்களா?
அந்த ஃபீல் வரணும். அவங்களும் சொல்லிட்டா போதுமா? அதை நாங்கள் சொல்லணும். எனக்கு அந்த ஃபீல் வரல. எனக்கு எதுவும் கிடைக்கவே இல்லை. கவர்மெண்ட்லேருந்து எனக்கு ரெண்டுக்கும் ரெண்டு பெண் குழந்தைங்க இருக்காங்க. அம்மாவுக்கு நானும் ரெண்டு பொண்ணு தான். அப்படி எதுவும் எனக்கு கவர்மெண்ட் எதுவும் பண்ண மாதிரி எனக்கு தெரியவே இல்லை. ஸோ நாங்களாக வேலைக்கு போய் நாங்களாக சம்பாரிச்சு நாங்களாக தான் பார்த்துக்குறோம். கவர்மெண்ட்டோட சலுகை இந்த பஸ் பேர் எங்களுக்குலாம் பத்தாது சார். 1000 ரூபாய் எங்களுக்கு கிடைக்கவே இல்லை. எங்கள் வீட்டில் நாங்கள் 5 பேர் இருக்கோம். எங்கள் 5 பேருக்கு யாருக்கும் கிடைக்கவே இல்லை.
எல்லாருக்குமே தரேன்றாங்க.
அப்போ எனக்கு கிடைக்கல. அதனால் நாங்கள் அப்படி அப்பான்னு சொல்ல மாட்டேன்.
இல்ல உங்களுக்கு தெரிஞ்ச இளைஞர்கள்லாம் இல்ல உங்க வயசு பொண்ணுங்கள்லாம் அவங்கள வந்து அப்பாவை பாக்குறாங்களா?
இப்போ தான் புதுசாக நீங்கள் சொல்லி கேள்விப்படுறேன். சாரி, இல்லை.
அவரை நாங்கள் ஏன்னா அப்பாவை பார்க்கணும். ஃபர்ஸ்ட் அவர் என்ன பண்ணியிருக்காரு நம்ம தமிழ்நாட்டுக்கு?
நிறைய பண்றாரு.
என்னென்ன பண்ணியிருக்காரு? மக்களுக்கு என்ன பண்ணியிருக்காரு? அவர் ஒன்றுமே பண்ணலையே.
என்ன எப்படி சொல்றீங்க?
ஒரு எதுவுமே பண்ணலண்ணா. அவர் வந்து ஆட்சிக்கு வந்து என்ன பண்ணாரு? பொங்கல் போச்சு, பொங்கலுக்கு எதுவும் தரல. நிறைய கேள்விலாம் இருக்குண்ணா, அதுக்கெல்லாம் எழுமோ சரிங்களா? 2026ல் அந்த கேள்விலாம் எது எழுமோ சரிங்களா? இவ்வளோதான் என்னோட இது. இதுலேயே
பொங்கலுக்கு 1000 ரூபா கொடுத்துருந்தா நீங்க அப்பாவை பார்த்துருப்பீங்க.
சரி, அப்படிலாம் இல்லைண்ணா, அப்படி நான் சொல்ல வரல. ஆனால் நிறைய மக்கள் கேட்டாங்கல்ல, அதுக்கான பதில் அவர் சரியாக கொடுக்கலல்ல. அதுக்கு எங்க அவர் இப்போ எப்படி சொல்றது, அவங்க கேட்ட கேள்விக்கு அவர் சரியான பதிலும் இல்லை பொங்கல் அப்போ சரிங்களா? அதுலேயே புரிஞ்சிருக்கணும். இது பண்றேன் அது பண்றேன்னு தான் சொல்லி வந்தாரு சரிங்களா? ஆனால் ஆட்சிக்கு வந்து ஒன்றுமே பண்ணல.
ஸோ விளம்பரத்துக்காக சொல்லிட்டு நிறையா பண்ணுறாரு சார். 26 எலெக்ஷனுங்கிறது வந்து அவருக்கு வெரி டவுட்ஃபுல். ஆக்சுவலாக மக்கள்லாம் வந்து ரொம்ப அதிருப்தியாக தான் இருக்காங்க. அதனால ஏதோ ஒரு வகையில் வந்து இளைஞர்களை கவரணும் அப்படிங்கிற மாதிரிக்கு தான் பேசுகிறாரு ஆக்சுவலாக. இதெல்லாம் எப்படின்னா, அவர் அப்பா வந்து கலைஞர்னு கூப்பிட்டாங்க, பேர் சொல்ல மாட்டாங்க அப்படின்னு சொல்கிறது ஒரு மரியாதையாக இருந்தது. தந்தை பெரியார் அப்படின்லாம் சொன்னோம். இப்போ வந்து இவருக்கு ஏதாவது ஒரு டைட்டில் கொடுத்து அது நிலச்சதுன்னா பரவாயில்ல. அன்னைக்கு அம்மா அப்படிங்கிற ஒரு டைட்டில்னால அவங்க வந்து முன்னுக்கு வந்தாங்க அப்படிங்கிற மாதிரி இவரோட எண்ணங்கள் இருக்கிற மாதிரி இருக்கு. தான் அப்பா அப்படின்னு மாதிரி சொல்லி இவரே பிரபலப்படுத்திக்கிறார் ஆக்சுவலாக. ஆனால் அம்மா அப்படிங்கிறவங்க வந்து அவங்களோட இது வந்து இவருக்கு வராது. பப்ளிசிட்டி வேணால் யூஸ் பண்ணலாம். இவர் சொல்கிற மாதிரி யாரும் கூப்பிட போகிறதில்ல. கூப்பிட்டாலும் கழக கண்மணிகளை தவிர்த்து யாரும் கேட்க போகிறதில்ல.
அப்பா அப்படின்றவருக்கு என்ன தகுதி இருக்கணுமோ அந்த தகுதி ஒரு முதல்வர் அவர்களுக்கு இருக்கா சார்?
ஒரே வாரத்தில் இல்லைன்னு சொல்லிடலாம். இல்லை, கிடையாது.
என்ன சார் சொல்றீங்க?
அவர் அப்பா அப்படிங்கிறது வந்து உதயநிதிக்கு மட்டும் வேணா அப்பாவாக இருக்கலாம், ஒரு நல்ல அண்ணனா கனிமொழிக்கு இருக்கலாம். ஆனால் பொதுமக்களுக்கு பொறுத்தளவுக்கு அவர் வந்து அப்பாங்கிறது வந்து என்னால் ஒத்துக்க முடியாத ஒரு விஷயம். அதே மாதிரி பையனுக்கு வந்து அண்ணா அப்படிங்கிற ஒரு டைட்டில் வாங்கி கொடுக்கறதுக்கு ட்ரை பண்ணுறாரு, உதய் அண்ணா உதய் அண்ணான்ட்டு. இதெல்லாம் பப்ளிசிட்டி தானே வழி வந்து how far it is going to bear fruit for him I do not know.
அப்பான்னு ஒன்று கூப்பிடணும் அவசியம் கிடையாது. இல்லை, அப்பான்னு நம்ம சொந்த அப்பாவை தான் கூப்பிடணும், வேறு யாரும் கூப்பிடக்கூடாது. அது முறையே கிடையாது. அது
அப்பா இதை பார்த்தாருன்னா வருத்தப்படுவாரு, ஏன் சார் இப்படி பேசுறீங்க?
அவர் வருத்தப்படுறதுக்கு இது ஒன்றும் கிடையாது. எனக்கு எங்கள் அப்பா எனக்கு ஒஸ்தி. அவர் அப்பான்னு கூப்பிடுறதுக்கு ஒன்றும் கிடையாது. அவர் நாட்டு முதலமைச்சர், அவ்வளோதான்.
ஒரு அப்பாவை பார்க்க மாட்டீங்களா அவரை?
அவர் ஏங்க நான் அப்பான்னு பார்க்கணும்? எங்கள் அப்பாவை நான் எங்கள் அப்பாவை பார்த்தா போதுங்க. அவர் ஏன் நான் அப்பான்னு பார்க்கணும்? அவர் நாட்டு முதலமைச்சர், அவ்வளோதான். மற்றபடி நாங்கள் வேற என்ன சொல்ல முடியும்?
இல்ல, அவர் நீங்களாம் அப்பான்னு கூப்பிடுறது பெருமையா நினைக்கிறேன்.
நாங்கள் கூப்பிடல, நாங்கள் வந்து அப்பான்னு அவரை கூப்பிடல. அவர் சொல்லிக்கிட்டு இருந்தாருங்க, அதுக்கு நாங்கள் பொறுப்பாக முடியாது.
ஒரு வீட்டில் 4 பேர் இருக்கிறாங்க. பெரிய புள்ள அப்பா என்ன பண்ணா சரி கொஞ்சம் புத்திசாலி நல்லா இருப்பான். சின்ன குழந்தை மானிட்டேட் பண்ணுவாங்க. இப்போ சின்ன பசங்க 18 வயசு கீழே பசங்களாம் சர்வசரமாக தண்ணி அடிக்குது. இப்போ அவங்களுக்குலாம் எங்கேருந்து கிடைக்குது மது? நீங்கள் அந்த சரளமாக பண்ணும்போது தான் ஈஸியாக கிடைக்குது. அது அதுக்கு ஒரு முறை பண்ணணும். பண்ணாமல் நான் அப்பா அப்பா என்ன கூப்பிட்றாங்கன்னா அது நீங்களே சொல்லிக்கூடாது அப்பா அப்பான்னு சொல்லி. மக்கள் சொல்லணும், பத்திரிக்கை சொல்லணும், எல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னு அழைக்கணும் அப்படி சொல்லணும். அதுக்கு உண்டான ஒரு நெறிமுறை இருக்குதா இல்லையான்னு எங்களுக்கு தெரியல. எந்த அப்பனா பசங்க கெட்டு போகிறதுக்கு காரணமாக இருக்க மாட்டாங்க. அது அவருக்கு தெரியணும் நம்ம காரணமாக இருக்கிறா இல்லையான்னு சொல்லிட்டு. டாஸ்மாக் இருக்குது, நிறைய போதை வஸ்து சொல்கிறாங்க, எவ்வளோ விஷயம் நடந்துட்டு இருக்கு இன்னைக்கு. எந்த நீங்கள் எதை பார்த்து எதை நீங்கள் ஆக்ஷன் எடுத்தீங்க? ஏதாவது ஆக்ஷன் எடுத்தீங்க? அப்பா இதை பண்ணி இதை பண்ணமா அப்படி ஒன்றும் பேப்பரே படிக்கிறா இல்லையா எனக்கு தெரியல. அப்பா அப்பா நீங்கள் பேப்பர் எந்த பேப்பராக படிக்கிறீங்களா இல்லை எந்த பேப்பராக இது பண்ணுறீங்களா? அன்றைக்கி ஆனால் அவங்க அப்பா தலைவர், எனக்கு கலைஞர் தான். எங்கள் அப்பா கல்யாணம் பண்ணி கலைஞர் தான். அவ்வளோ பக்காவாக இருந்தார், டு டேட்டில் இருப்பார் கலைஞர். ஆனால் அவங்க பையன் சொல்லி இவர் சொல்கிறாரு. அது என்ன எனக்கு எந்த வகையில் எனக்கு தெரியல.
இல்லை, அப்பாவாக பார்க்குறாங்கன்னா ஒரு முதல்வராக இருந்து அவருக்கு வந்து அப்பான்னு பார்க்க வேண்டிய அவசியம் இல்லையே.
இல்லையா? அப்பாவை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லையே. முதல்வராக பார்க்குறாங்க, அது ஓகே. அப்பாவை பார்க்கறதுக்கு ஒன்றும் அவர் பெருசாக ஒன்றும் கல்வி இது பண்ணல, ஒன்றும் பெருசாக ஒன்றும் இது பண்ணலல்ல. அதனால் இன்னைக்கு வந்து மதுக்கடைகள் தானே அதிகமாக இருக்குது ஊரில், எல்லாமே அதுதானே, எல்லாம் தஞ்சம் படைஞ்சு இருக்கிறதுனால அதை எப்படி நம்ம அப்பான்னு எப்படி கூப்பிடுவாங்க?
நிறைய நன்மைகள் பண்ணியிருக்கேன், அதனால நான் எல்லா இளைஞர்களும் அப்பா பார்க்குறேன்.
ஓகேங்களா? நிறைய நன்மைகள் பண்ணியிருக்கிறது இருக்கலாம், ஆனால் வந்து அந்தளவுக்கு வெளிப்படுத்தலை யாருமே. பேச்சு லெவலில் தானே இருக்குது, செயல் லெவலில் இல்லைல்ல. அதனால்
மதுக்கடைகளை பத்தி என்ன சார்? அப்பா வந்து மதுக்கடைகள் நடத்துறாரு, இது எப்படி பாக்குறீங்க?
மதுக்கடைகள் வந்து அப்பா நடத்தலைன்னா அது இல்லைன்னா இன்னைக்கு கவர்மெண்ட்டே இல்லையே, அந்த மாதிரி ஒரு ஆகிப்போச்சுல்ல. மதுக்கடைகளுக்கு வந்து இருக்குதுன்றதுனால தான் நீ அரசியல் நடத்த இது அரசாங்கமே நடத்த முடியுது. அப்படியே சில துறைகளுக்கு வந்து சம்பளம் இல்லாமல் பென்ஷன் இல்லாமல் நிறைய அவதிப்படுறாங்கல்ல, அது மேல் மட்டத்துக்கு தெரியலல்ல.
மகனுக்கு செய்ய வேண்டிய கடமையாக இருக்குதுல்ல, தந்தை மகனுக்கு ஆற்றும் உதவி இவன் தந்தை எண்ணற்றான் கொல் எனும் சொல்லுன்னு ஒரு குறள் இருக்கு. அதன்படி அவர் மகன்களுக்கு எவ்வளோ, எனக்கு கூட இப்போ வேலை இல்லை, வேலை இல்லாத இளைஞர்கள் ஒருத்தர், எனக்கு அந்த மகளிர் உரிமை தொகை மனைவிக்கு வந்து கிடைக்கல. அப்போ அது எல்லாம் எல்லாத்தையும் கரெக்ட் பண்ணிவிட்டு அப்பா சந்தோஷப்பட்டாருன்னா பரவாயில்ல. எதுவுமே செய்யாதா எனக்கு பிள்ளைங்களாம், என் பிள்ளைங்க சந்தோஷப்படுத்தி நான் அப்பான்னு கூப்பிட்றாங்க. என்ன கூட எவ்வளோ பசங்க அப்பான்னு தான் கூப்பிடுதுங்க. நானும் வயசானவன் தானே, 55 வயசாயிடுச்சு. அப்பான்னு கூப்பிடுறதுனால சந்தோஷம் இல்லை, பிள்ளைக்கு என்ன செய்யணுன்றது செஞ்சுட்டு அதில் மகிழ்ச்சியாக இருக்குது தான் அப்பாவுக்கு. நிறைய பேர் வேலை இல்லை, வறுமை, அங்கே போனால் இங்கே கான்ட்ராக்டில் வேலை செய்கிறாங்க, விலைவாசி உயர்வு, ரேஷன் கார்டில் மகளிருக்கு எல்லாருக்கும் கொடுத்து தான் சொல்கிறாரு, யாருக்கும் தரல. எங்கள் ஒய்ஃபு கூட வரல, கூலி வேலை செய்கிறேன். 150 ரூபா தான் கரண்ட் பில்லு கட்டுறேன். எனக்கு கம்ப்யூட்டரில் மேல்முறையீடு செஞ்சால் அது ரொம்ப சொத்து அதிகமாக வந்து யாரையெல்லாம் மேல்முறையீடு செஞ்சாலும் வந்து பார்க்கல. அப்போ அரசாங்கம் வந்து இன்னும் சரியில்லாமல் தான் செய்யுது. நான் அந்த கட்சியில் இருந்தேன், எனக்கே கிடைக்கல. அப்போ மற்றவங்களுக்கு என்ன இருக்குது, இவன் கூட அந்த கட்சிக்காரன் இவனுக்கு வரலன்றாங்க, அதுவும் எனக்கு அசிங்கமாக தான் இருக்குது. அது அங்கே அப்பா சரியாக இருந்தாருன்னா மன்னன் எவ்வழியோ மக்களும் அவ்வழி. அதனால் மன்னன் சரியாக இருக்கணும் இல்லையா, அப்போ தான் மக்களும் மகிழ்ச்சி அடைவாங்க. தாழ்மை.
அப்பா அப்போ சரியில்லைன்றீங்களா?
அப்பா சரியில்லை, அவர் சந்தோஷப்படுறாரு, ஆனால் மக்கள் அப்பான்று நாங்கள் சந்தோஷப்படணும்ல, அதுதானே எங்களுக்கு. எங்கள் அப்பா எல்லாம் செஞ்சாருன்னு சந்தோஷப்படணும். எனக்கு ஒன்றுமே இல்லையே, கூலி வேலை செய்கிறோம், ஒரு கிலோ அரிசி இன்றைக்கி என்ன விலை விற்கிது, அதெல்லாம் நம்ம பார்க்கணும்ல. எங்கள் அப்பா எனக்கு இன்னும் செய்யணும்னு ஆசைப்பட்றோம். நான் கூப்பிட்றது தவறு இல்லை, எங்கள் அப்பா தான். அப்பா எனக்கு கரெக்டாக செய்யணும்னு கேட்ட சொல்கிறோம்.